Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai செல்லூரில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வெளியேறிய பகுதிகளை Tamil Janam செய்தி எதிரொலியாக மாநகராட்சி ஆணையர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். Madurai செல்லூரின் 23, 24வது வார்டுகளில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு பல மாதங்களாக கழிவுநீர் தேங்கி சுகாதார சீர்கேடு நிலவியது. இதுகுறித்த செய்தி கடந்த Tamil Janam தொலைக்காட்சியில் வெளியானது. இந்நிலையில் இதன் எதிரொலியாக Madurai மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் சம்பந்தப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது தேங்கிய கழிவுநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பதாக குடியிருப்பு வாசிகளிடம் அவர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தி வெளியிட்ட Tamil Janam தொலைக்காட்சிக்கு அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் நன்றி தெரிவித்தனர்.
ஒரு வாட்டி நல்லா எடுங்க.
அந்த அடைப்பு இங்க மேல
நான் சொல்றது, நான் எடுத்து விடுறேன், திருப்பி போடுறதுக்கு முன்னாடி
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.